நண்பர்களே வணக்கம். உங்கள் அனைவரையும் நேசம் குடும்பத்திற்கு வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இந்த அக்குபஞ்சர் என்ற ஒரு அரிய கலை, இந்த கலையை வந்து நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு ஆன்லைன் கிளாஸை வந்து அரேஞ்ச் பண்ணோம். இது வந்து என்னுடைய ஃபஸ்ட் நான் என்னுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லிடுறேன். நான் வந்து எனக்கு இளமையிலேயே வந்து ஒரு அலோபதி டாக்டர் MBBS படிக்கணும்ட்டு ஆசை. அந்த வாய்ப்பு கிடைக்காததுனால எனக்கு வேறு ஏதாச்சும் தேடுதல் இருந்துச்சு. ஏதாச்சும் ஒரு மருத்துவம் சார்ந்த படிப்புகளை படிக்கணும், ஏதாவது சித்தா படிக்கலாமா, ஆயுர்வேதம் படிக்கலாமா, இல்லை ஹோமியோபதி ஏதாச்சும் ஒரு தேடுதல் இருந்துச்சு. அப்போ எந்த விதமான வாய்ப்பும் இல்லாமல் இருந்ததுனால நான் என்ன பண்ணேன்னு சொன்னால், அந்த தேடுதல் இருக்கையில் எனக்கு அக்குபஞ்சர் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சி. என்னுடைய குரு வந்து டாக்டர் உஷாரவி அவர்கள் தான், கடலூர். அவங்கள்ட்டேருந்து ஒரு கால் லெட்டர் வந்துச்சு என்னுடைய அண்ணன் மகளுக்கு. அவங்க டிஃபார்ம் படிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு நான் என்ன பண்ணேன், நான் வந்து நான் போய்ட்டு அவங்கள்ட்ட கேட்டேன். அந்த என் பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி போனதுனால அதுக்கு நாட் இன்ட்ரெஸ்டட்னு சொல்லிடுச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன், நானே ஃபோன் பண்ணி கேட்டேன். நான் வந்து எனக்கு நான் அக்குபஞ்சர் படிக்கலாமா, நான் வந்து எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கேன், என்னுடைய ஏஜ் இது அப்படின்னு சொன்னேன். தாரெல்லாம் படிக்கலாங்க, அது ஏஜ் லிமிட்லாம் கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் போயிட்டு அந்த கிளாஸ் வந்து படித்தேன். அந்த அக்குபஞ்சர் படிக்கல கூட எனக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஆர்வம் கிடையாது. எப்படி ஒரு சின்ன நீடில் எந்த விதமான மருந்து மாத்திரையுமே இல்லாமல் எப்படி அதை குணப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு நெகட்டிவ் திங்கிங் தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து என்னுடைய கிளாஸில் அந்த சக தோழிகள் 2 பேர் இருக்காங்க, உமா மகேஸ்வரி அண்டு மாலதி. அவங்க சொன்னாங்க, சார் ஏன் சார் நீங்கள் ஒழுங்காக கிளாஸை கவனிக்க மாட்டேங்கிறீங்க, அக்குபஞ்சர் ஒரு பெரிய கலை சார். எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு பெப்டிக் அல்சர் இருந்து அதை வந்து எந்த பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் சரி பண்ண முடியல, அந்த டாக்டர் உஷாரவி மேடத்திட்ட தான் வந்து அதை வந்து சரி பண்ணோம். அப்புறம் தான் எங்கள் அப்பா வந்து என்னையும் என் தங்கச்சியும் இங்கே படிக்க வச்சிருக்கா, அப்புறம் படிக்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் என்ன பண்ணேன், சரி பரவாயில்ல இது நல்லது இருக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அப்புறம் படிக்க ஆரம்பித்தேன். படித்து முடிச்சதுக்கு பிறகு நானே செல்ஃபாக எப்படி இருந்தாலும் அவங்க சொல்லித்தானே கேள்விப்பட்டிருக்கேன். நானே என்ன பண்ணேன்னாக்கா, என்னுடைய அன்பு மகள் கண்மணி கோயிலை வந்து அப்போ ரொம்ப வயசு கம்மி, சின்ன பிள்ளையா இருந்துச்சு. இப்போ அவங்க பிஹெச்எம்எஸ் டாக்டராக இருக்காங்க. அவங்க அது வந்து என்ன பண்ணுச்சுன்னா, அப்பா எனக்கு வந்து தலைவலிக்குது, ரன்னிங் நோஸ் இருக்குது, அதுக்கு வந்து அப்படின்னு சொன்ன உடனே நான் என்ன பண்ணேன், சரி ரைட் நம்ம ட்ரையல் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு நீடில் தான் SP6ங்கிற நீடில் வந்து அக்குபஞ்சர் பண்ணேன். பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா, அப்பா எனக்கு தலைவலி சரியாக போச்சு, ரன்னிங் நோஸ் சரியாக போச்சு அப்படின்னு சொன்னிச்சு. எனக்கு ரொம்ப பயங்கர ஆச்சரியமாக இருக்குது. ஸோ அக்குபஞ்சர் வந்து இவ்வளோ ஒரு அரிய கலை என்பது வந்து ரொம்ப